Hi guys, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸு தேவைப்பட்டது, அதுக்காக வாங்க வந்தேன். ஒரு வருஷத்துக்கான ஜாமான் இது. ஏன்னா நான் மாதத்தில் ஒரு நாள் தான் சமைப்பேன், அதனால் எனக்கு இவ்வளோ தான், ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ தான் தேவைப்படும். சிலிண்டரே எனக்கு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் வரையில தான் வரும் சிலிண்டரு. அப்போ இந்த பொருள் ஒரு வருஷத்துக்கு வரும்ல கண்டிப்பாக. ஏன்னா நான் வீட்டில் சமைக்க மாட்டேன், ஹோட்டலில் தான் சாப்பிடுவேன். நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 வாட்டி தான் சமைப்பேன். அப்போ இந்த திங்ஸ் எனக்கு போதும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாங்கினாலே எனக்கு போதும். என்னென்ன வாங்கினேன்னு சொல்லி காட்டுறேன் வாங்க. ஆயில் வாங்கினேன், விம் சோப், ஹமாம் சோப், பொட்டுக்கடலை, நூடல்ஸ், பெருங்காயத்தூள், சேமியா பாக்கெட், புளி, துவரம்பருப்பு, நார் பாத்திரம் விளக்குற நார், மிளகாத்தூள், மைசூர் சாண்டல் சோப், ஹமாம் சோப், மல்லித்தூள், சேமியா பாக்கெட், கோல்டு வின்னர் எண்ணெய், நூடல்ஸ். அதுதான் இந்த திங்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நான் எனக்கு ஒரு வருஷத்துக்கான ஜாமான் இவ்வளோ தான். ஏன்னா நான் வீட்டில் சமைக்க மாட்டேன், ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். நான் மாதத்துக்கு ஒருக்கா தான் வீட்டிலேயே சமைப்பேன். யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, சீக்ரெட். ஃபுல்லாக இப்போ தான் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். சரி உங்கள்கிட்ட காட்டுவோன்றதுக்காக இந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, அப்புறம் நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன் என் வீடியோ உங்களுக்கு பிடிக்கலையா? என்னைய பார்க்க உங்களுக்கு பிடிக்கலையா? கொஞ்சம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இனிமேல் நான் போடலான்னு இருக்கேன். எனக்குள்ளே ஒரு இது வந்து விட்டது, அதனால் நான் போடலான்னு இருக்கேன். அதனால் ரெகுலராக நீங்கள் பாருங்கள், வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ தான் ஊருங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து இப்போ தான் பழைய நிலைமைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா 3 நாளாக சுத்தமாக முடியலை. இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன், சரி உங்கள்கிட்ட காட்டுவோன்னு சொல்லிட்டு. இதை வீட்டுக்கு தேவையானது இதுதான். ஒரு வருஷத்துக்கு போதும், அப்புறம் தீர்ந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாம். இதுவே எனக்கு ஒரு வருஷம் தாண்டிடும். சிலிண்டரே எனக்கு 6-8 மாதம் வந்துடும் வேறு, சிலிண்டரே வேறு. ஏன்னா நான் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன், ஹோட்டலில் தான் சாப்பிட்றோம். ஏன்னா சந்தைக்கு போயிட்டு வந்தனால நம்மளுக்கு வீட்டில் ஆக்கிறதுக்கு டைம் கிடையாது. ஐம் ரொம்ப பிஸி. அதனால வீட்டில் சமைக்க மாட்டேன். எல்லா வேலையும் பார்ப்பேன், ஆனால் வீட்டில் உள்ள சமைக்கிறது மட்டும் முடியாது. யாராவது செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவேன், ஆனால் எனக்கு வீட்டில் சமைக்க மாட்டேன். மற்ற எல்லா வேலையும் பார்ப்பேன், பிடிக்கும். சமையல் வேலை மட்டும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அலர்ஜி. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.